ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்த பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடம் பேர் வந்து BibikaMaqbara. இது வந்து தாஜ்மஹால் மாதிரியே இருக்கும், ஆனால் இது தாஜ்மஹால் கிடையாது. தாஜ்மஹாலை மையமாக வச்சு இந்த இதை வந்து கட்டியிருக்காங்க. இதை இங்கிலீஷில் வந்து தாஜ்மஹால் ஆஃப் the Deccan அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது எப்போ கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீஸில் கட்டியிருக்காங்க. தாஜ்மஹால் வந்து ஃபுல்லாகவே மார்பிளில் கட்டினது அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சில பேர் பார்க்கவும் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இது வந்து மார்பிள் அண்ட் பிளாஸ்டர் அது ரெண்டுத்தையும் சேர்த்து கட்டினதா சொல்கிறாங்க. ஆனால் இது தாஜ்மஹால் மாதிரியே தான் கட்டியிருக்காங்க, பட் ஃபுல் மார்பிள் வந்து கிடையாது. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா மகாராஷ்டிராவில் சத்ரபதி சம்பாஜி நகர் அப்படின்ற இடத்துல வந்து இது லொக்கேட் ஆயிருக்கு. இதை வந்து தக்கனின் தாஜ்மஹால் அப்படின்னு சொல்கிறாங்க, டெக்கான்ஸ் தாஜ்மஹால். அந்த பில்டிங் வந்து எப்போ கட்டினாங்க, எப்படி கட்டினாங்க அந்த பார்த்தோம். இப்போ யார் வந்து யாருக்காக அதை கட்டினாங்க? ஆனால் இது வந்து ஒரு காதலுக்கான நினைவிடம் தான் நான் சொல்லுவேன். ஆனால் யார் யாருக்காக கட்டினாங்க அப்படின்றத நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேங்க. ஸோ நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளே போன உடனே என்னன்னா சைடில் வந்து ஒரு பில்டிங் மாதிரி இருந்துச்சு. அங்கே வந்து டிக்கெட் வாங்கினோம். டிக்கெட் வந்து அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கிட்ட இருந்தது. டிக்கெட் வாங்கிட்டு வெளியில் வந்து பார்க்கிங்கும் அவைலபிளாக இருந்தது. ஸோ நம்ம வெஹிக்கல் ஏதாவது எடுத்துகிட்டு போயிருந்தோம்னா வெளில பார்க் பண்ணிக்கிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ உள்ளே போன உடனே வந்து பேக் வந்து செக்கிங் இருந்துச்சு. நம்ம அங்கே வந்து சாப்பிட்ற பொருள் வந்து எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. மெயினாக வந்து இந்த பிளாஸ்டிக் கவர் இருக்க மாதிரி பொருட்கள்லாம் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு வந்து அங்கே சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம அங்கே சாப்பிட்டுட்டு சில பேர் வந்து அப்படி தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் க்ளீனாக இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக அலோவ் பண்ணல. ஸோ உள்ளே போன உடனே வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு நுழைவாயில் மாதிரி இருந்ததுங்க. ஸோ அந்த பில்டிங் எப்படி இருந்துச்சுன்னா உள்ளே போக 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 தான் அதோட ஃபுல் வியூவுமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் ஆகும். இப்போ நம்ம வந்து ஃபோனில் வந்து ஜூம் இன் பண்ணி பார்ப்போம்ல, அதே மாதிரி தான் இருந்தது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு நுழைவாயில். அப்படியே உள் ஃபஸ்ட்டு அங்கேருந்து பார்க்குறப்ப வந்து அந்த மெயின் டோமும் மட்டும்தான் கிளியராக தெரிஞ்சுது. ஸோ நம்ம உள்ளே போக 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 அப்படியே ஃபுல்லாக அந்த டோம் ப்ளஸ் சைடில் வந்து ஒரு நாலு பில்லர் மாதிரி இருந்தது. அது எல்லாமே வந்து விசிபிளாக தெரியுது. ஸோ அது நார்மலாக பார்த்தீங்கன்னா செமையாக இருந்தது. நீங்கள் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சின்னா. உள்ளே போன உடனே நடுவில் வந்து ஒரு வாட்டர் ஃபவுண்டைன் மாதிரி இருந்தது. சைடில் வந்து செவல், அப்புறம் வந்து செடிகள், அதே மாதிரி தான் தாஜ்மஹால் எப்படி இருக்கும் நம்ம பார்த்துருக்கோம்ல ஃபோட்டோஸ்லலாம், அதே மாதிரி ஸ்ட்ரக்சர் தான் இருந்ததுங்க. ஸோ வந்து நிஜமாலே ரொம்ப அமைதியாக ஒரு சூப்பரான பிளேஸ்ன்னு சொல்லுவேன். ரொம்ப க்ரௌடாலாம் இல்லை, நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாகவே வந்து மக்கள் எல்லாரையும் அலோவ் பண்ணாங்க.
நாங்கள் வந்து அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். இப்போ சப்போஸ் வந்து அங்கே ஃபோனும் அலௌடு தான். நீங்கள் யாருக்காவது காமிக்கணும், லைவான எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் காமிக்கணும் அப்படின்னாலும் காமிச்சிக்கலாம். நான் என்னோடய ஃபேமிலிக்கெலாம் வந்து காமிச்சேன். எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. அழகு, அமைதி, வரலாறு இது மூணும் சேர்ந்தா எப்படி இருக்கும் ஒரு மானுமெண்ட், அந்த மாதிரி இருந்தது. ஸோ இப்போ நம்ம வெளியில் பற்றி பார்த்தோம்ல, உள்ளே போய் பார்த்தோன்னா ஒரு சமாதி தான் இருந்ததுங்க. அது யாரோட சமாதின்னு நான் சொல்கிறேன். அந்த சமாதி வந்து ஒரு மெயின் டோம்னு சொன்னல, மார்பிளால் கட்டியிருந்தாங்கல்ல, அந்த டோமுக்கு கீழே அந்த சமாதி இருந்துச்சு. நம்ம வந்து மேலே இருந்து பார்க்குற மாதிரி இருந்தது. கொஞ்சம் ஹைட் ஏற்றி நம்ம ஒரு பேஸ்மெண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அந்த கேப்பில் வந்து இருந்தது. அந்த சமாதி வந்து டைரெக்டாக கீழே போய் பார்க்குறதுக்கு வந்து அலௌட் வந்து கிடையாது. அது ரெஸ்ட்ரிக்டட் பிளேஸ். அதுதான் மெயினான இடம். நம்ம சுற்றி பார்த்தோன்னா back side view, side view அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நிறையா வியூ உங்களுக்கு அழகாகவே கிடச்சிது. நீங்கள் வந்து காமாக இருந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம் அந்த பிளேஸை. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி, ஓகே, இப்போ நம்ம மெயின் பார்ட்டுக்கு வரலாம். யார் யாருக்கு கட்டினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவுரங்கசீப் அவங்களோட பையன், அவங்க பேர் வந்து பிரின்ஸ் அசாம் ஷா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து அவங்க அம்மாவுக்கு, அவங்க அம்மா பேர் வந்து திலாஸ் பானு பேகம், அவங்க அம்மாவுக்கு கட்டின ஒரு பில்டிங். ஓகேங்களா? இப்போ பேசிக்காக பார்த்தீங்கன்னா தாய் மீதான மகனின் காதலால் உருவான நினைவிடம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா தாய் மீதான மகனின் காதலால் உருவான நினைவிடம் அப்படின்னு தமிழை வந்து ரொம்ப அழகாக அதை வர்ணிக்கிறாங்க. ஒரு பையன் வந்து அவங்க அம்மா மீது உள்ள காதல், பாசம், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பில்டிங்காக கட்டியிருக்காங்கங்க. ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து கேள்விப்படுறேன், பையன் வந்து அம்மாவுக்கு கட்டின மானுமெண்ட். ஃபஸ்ட் டைம் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்து உங்களுக்கு டைம் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை ஒரு சின்ன பிளான் மாதிரி கூட நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி விசிட் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் சுற்றி பார்க்கவும் நிறைய இடம் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு ட்ரிப் மாதிரி கூட அரேஞ்ச் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை இன்ஸ்பயர் பண்ணி நீங்களும் உங்கள் அம்மாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் இல்லை செய்யணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்கல்ல, அது என்னதுன்னு என்னோடய வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். Thank you, bye.